Hi friends, இன்னைக்கு tnpscல notification release பண்ணியிருக்காங்க. ஸோ group-4க்கான notification போட்டிருக்காங்க. ஸோ எப்போ லாஸ்ட் டேட் எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு 2022 தான் group-4 வந்து நடந்துச்சு. 23 ஃபுல்லாகவுமே நடக்கலை. இப்போ மறுபடியும் 2024 வந்து ஜூன் மாதம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதான் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ என்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க அப்படின்னா 30/1/2024 தான். ஸோ லாஸ்ட் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 28. ஸோ 11:59 பிற்பகல் வரைக்கும் தான். ஸோ எவ்வளோக்குள்ள சீக்கிரம் வந்து அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ள அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை பண்ணுறதுக்காக மார்ச் 4ல இருந்து மார்ச் 6ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் என்னைக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜூன் 9ஆம் தேதி. ஸோ காலையில் 9:30 to 12:30 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னுமே நம்மளுக்கு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே ஒரு 4 மாதம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போவுமே இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட ஓரளவு படிச்சிடலாம். ஸோ இதுக்கான இது வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த ஓடிஆர்லாம் இருக்கும், நிரந்தர பதிவு இருக்கும், அவங்கெல்லாம் வந்து அதில் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதோடைய என்னென்ன போஸ்ட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, விஏஓ கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிறதுக்காக 108 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 2442 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இன்னுமே வந்து அப்டேட் ஆகலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் கூட போஸ்டிங் கவுன்சிலிங் டைம் அப்போ நிறைய வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ இதுவுமே நம்மளுக்கு கவுன்சிலிங் டைம் வரும்போது இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஸோ மறக்காம அப்ளை பண்ணுங்க. ஸோ இதில் இதுதான் அதோடைய போஸ்டிங். அதுக்கப்புறம் பாருங்க, ஏஜ் வைஸாக ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து என்ன மாதிரியான டெஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்சது தானே. தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு வந்து 100 கொஸ்டின் இருக்கும். ஜிகே ப்ளஸ் மேக்ஸோட சேர்ந்து ஒரு 100 கொஸ்டின் இருக்கும். அதில் வந்து மார்க் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ டைம், இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் தமிழ் பார்ட் 1ல வந்து, அதாவது தமிழ் 1ல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கணும், 40% வந்து மார்க் 60 மதிப்பெண்களுக்கு பெற்றிருந்தா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மாதிரி தான். ஸோ அதில் 60 மார்க் எடுத்திருந்தா மட்டும்தான் அடுத்த ஜிகே போர்ஷனை வந்து அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கான மார்க்கை வந்து அவங்க ஆட் பண்ணிப்பாங்க. அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சதுதான். அதுக்கப்புறம் வயது வரம்பு பாருங்க. இது நிறைய பேர்த்துக்கு டவுட்டு, எவ்வளோ வயசு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம், எவ்வளோ வயசு வரைக்கும் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்ல பாருங்க, கிராம நிர்வாளர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் ஆகிய பகுதிகள் ஏனைய பதவிகள் தேர்வர்கள் 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் மற்றும் 32 வயது நிறைந்திருக்க கூடாது. ஸோ அதுக்கு கீழே பாருங்க, ஒவ்வொரு இது வரிசையா போட்டிருக்காங்க.
பதவி வாரியாக அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச வயது வரம்பு தளர்வுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா. ஸோ கிராம நிர்வாக அலுவலருக்கு அப்படிங்கிறது 42 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அதுவும் பிற்படுத்த எந்த கேஸ்டாக இருந்தாலும் 42 வயசு வரைக்கும் போடலாம்னு சொல்லியிருக்காங்க. இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர் இது எல்லாத்துக்குமே வந்து 37 வயசு. அதுக்கப்புறம் இங்கே 30 பிசி இந்த மாதிரி உங்களுக்குலாம் 34 வயசு கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகபட்ச வரம்பு இல்லாதது வந்து என்னதுன்னா இளநிலை உதவியாளர், சுருக்கெழுத்து தட்டச்சர், நேர்முக உதவியாளர், இந்த டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து அதிகபட்ச வரம்பு வந்து கிடையாது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 60 வயதை என்ன செஞ்சக்கூடாது, நிறைவு செஞ்சிருக்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கல்வி தகுதி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி 10th qualification தான். அதுக்கு இளநிலை உதவியாளர் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அதுலேயும் ஒவ்வொரு சிலவங்களுக்கு டிகிரி கேட்டிருக்காங்க, சிலவங்களுக்கு வந்து 10th குவாலிஃபிகேஷனே போதும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான், இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கூட்டுறவு பயிற்சி அந்த இதுக்கு மட்டும்தான் கேட்பாங்க. இப்போ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், மேல்நிலை கல்வி மதிப்பெண் சான்றிதழ் அல்லது பட்டயம், பட்டம், என்ன நம்ம என்னெல்லாம் படிச்சிருக்கோமோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். ஸோ அதில் வந்து மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பிற்கு தேர்ச்சி பெற்றோர் அனைத்து மதிப்பெண் சான்றிதழ்களையும் பதிவேற்றம் செய்யணும். அதுக்கப்புறம் 10th 12th mark compulsory. அதுக்கப்புறம் பட்டய சான்றிதழ் டிகிரி சர்டிஃபிகேட்டும் கம்பல்சரி. ஒருவேளை நம்மளுக்கு சர்டிஃபிகேட் வந்து தொலைஞ்சிட்டு அப்படின்னா பட்டயப்படிப்பு சான்றிதழ் பதிவேட்டின் சுருக்க குறிப்பு கல்வி தகுதிக்கு சான்றாக என்ன செய்யறாங்க, எடுத்துக்கொள்ளப்படும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வனக்காவலர்களுக்கு மட்டும் வந்து பிசிக்கல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. உடற் தகுதி சான்றிதழ் அப்படிங்கிறதுக்கும் அவங்க வந்து இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஹால் டிக்கெட் வந்து வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாஸ் ஆனதுக்கப்புறம் அப்டேட் வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
இதுக்கப்புறம் ஒரு தேர்வர்கள் வந்து தேர்வாணைய இணையதளத்தில் ஒரு முறை பதிவு பிரிவில் பதிவு செய்த பின் தேர்விற்கான விண்ணப்பத்தினை நிரப்ப தொடங்க வேண்டும். தேர்வர்கள் ஒரு முறை பதிவு மூலம் பதிவு கட்டணமாக 150 செலுத்தி பதிவு செய்த கொள்ள ஒரு முறை பதிவு செய்த நாள் முதல் 5 ஆண்டுகள் வரை செல்லும். நம்ம நிறைய பேர் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம். ஸோ அவங்க 150 ரூபா பே பண்ணி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம். இப்போ அதில் அந்த ஐடியை யூஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டு அப்படின்னா மறுபடியும் நம்ம ரினிவல் பண்ணணும். ரினிவல் பண்ணுறதுக்கு 150 ரூபாய் ஆகும். ஸோ ஒன் டைம் ஐடி எப்படி கிரியேட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதில் என்னென்ன பண்ணணும், ஆல்ரெடி இருக்கிறவங்க எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்து வீடியோ வந்து போடுறேன். அதுக்கப்புறம் நமக்கு இப்போ என்னெல்லாம் தேவை அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு, அதாவது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து வேணும். அதுக்கப்புறம் வந்து சிக்னேச்சர், நம்மளுடைய சைனை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. சைன் போட்டு அதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோக்கு வந்து 20 கேபிலேருந்து 50 கேபி வரைக்கும், சைனுக்கு வந்து 10 கேபிலேருந்து 20 கேபி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரி, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து எந்த ஒரு பதிவிற்கான விண்ணப்பம் கிடையாது. இது தேர்வரின் விவரங்களை பெற்று அவர்களுக்கென தனித்தனியே தன் விவர பக்கம் ஒன்றினை உருவாக்க மட்டுமே பயன்படும். தேர்வர் தேர்வு எழுத விருப்பம் ஒவ்வொரு தேர்வுக்கும் இது மூலமா TNPSC நம்ம அதில் அந்த லாகின் பண்ணாலே நம்ம என்ன டெஸ்ட்னாலும் அதில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு OTR வந்து, அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு என்னதெல்லாம் தேவை அப்படின்னா மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் நம்பர், அது வந்து இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய mobile number plus email ID வேணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தேர்வருக்கும் தனி தனி மின்னஞ்சல் முகவரியும் கடவுச்சொல்லையும் உருவாக்கி வைத்திருக்க வேண்டும். ஸோ அதை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து இமெயில் ஐடி அப்படின்னா இண்டிவிஜுவலாக இருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வேற யாருக்கூடயும் அதை ஷேர் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க இல்லை அப்படின்னா ஒருவேளை இமெயில் ஐடி எதுவுமே இல்லைன்னா நீங்கள் புதுசாக வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து தொடர்ந்து பயன்பாட்டில் வச்சுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆதார் எண் கண்டிப்பாக வந்து லிங்க் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. பயோமெட்ரிக் உள்ளிட்ட ஆதார் எண் தொடர்புடைய தகவல்கள் தேர்வர் அடையாளம் காணும் நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படும். ஸோ ஒரு வேளை அதை வந்து பயோமெட்ரிக் மூலமாக இது வந்து நம்ம கிட்ட இது பண்ணுவாங்க, ஸோ வெரிஃபை பண்ணுவாங்க, அதுக்காக தான். அதனால நம்மளுக்கு OTRல ஆதார் நம்பர் கொடுத்தா மட்டும் போதும். அதுக்கப்புறம் SSLC பதிவு எண், ஸோ நம்ம 10th எழுதியிருப்போம்ல, அதோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், சர்டிஃபிகேட் நம்பர், தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மாதம், பயிற்சி மொழி, இது எல்லாமே வந்து அதில் கரெக்டாக கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் 10th அதில் வந்து நம்ம நிறைய மார்க் ஷீட் இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டாக எழுதுன தேர்வு. ஸோ ஒரு வேளை இப்போ நம்ம 10th fail ஆயிருப்பாங்க, அடுத்த டெஸ்ட் எழுதியிருப்பாங்க, அடுத்த டெஸ்ட் எழுதியிருப்பாங்க, அதில் பாஸ் ஆயிருப்பாங்க அப்படின்னா லாஸ்ட்டாக பாஸ் ஆன ஏதோ அதோட இது மட்டும் கொடுத்தா போதும். மற்ற அனைத்து விவரங்களும் ஃபுல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை பதிவில் ஏதாவது வந்து திருத்தம் செய்யறதுக்கு அவங்க என்ன பண்ணலாம், திருத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
அந்த மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவர் தேர்வை இன்னும் சிறப்பு சரி செய்து விட வேண்டும். தேர்வு ஒரு முறை பதிவு விவரங்கள் தானாகவே போட்டி தேர்வுக்கு முதல் ஒரு முறை பதிவில் நம்ம எப்போ வந்து ஒருவேளை நம்ம ஏதாவது கரெக்ஷன் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்லாட்டினா ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்டே சேஞ்ச் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஓடிஆரை நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னா அதில் உள்ள இன்ஃபர்மேஷனை வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அது நம்மளுக்கு நம்ம அப்ளை பண்ணின இதில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே கொடுக்காது. ஸோ அது இப்போ நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண ஒரு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்லை எதாவது தப்பாக பண்ணிட்டோம் அதை வந்து மாற்றணும் அப்படின்னா ஃபர்ஸ்டே நீங்கள் வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இணையதளத்திலே கொடுத்துருக்காங்க, அப்ளை கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நம்மளுக்கு பழைய பாஸ்வேர்ட்லாம் மறந்துட்டுனா கூட அதில் எடுத்துக்கலாம். நான் இப்போ கூட செக் பண்ணேன். நம்மளுக்கு ஒருவேளை நம்ம என்ன ஐடி யூஸ் பண்ணணும், என்ன நம்ம எப்பவுமோ ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம், ஆனால் திடீர்னு நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க forgot password, forgot user ID கொடுத்தீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்கு நான் ஒரு வீடியோ வந்து போடுறேன். ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தேர்வு மையங்கள் எல்லாமே இது பண்ணியிருப்பாங்க. நம்ம அதில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன இதெல்லாம் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுக்கணும். அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி வந்து அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அதை நம்ம லாஸ்ட்டில் நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு மாதம், இந்த மாதம் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டைம். அது கூடவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போமே இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட இன்னும் நம்ம நிறைய போர்ஷன்ஸ் வந்து ஓரளவு படித்து முடிச்சிடலாம். முக்கியமாக தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தமிழ் ப்ளஸ் மேக்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆயிடலாம். So all the best.